போலீஸ் ஜீப் ஏரியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த ஏரியிலிருந்து ஒரு கார் வெளியே எடுக்கப்பட்டது. தகவலை அறிந்து டிடெக்டிவ் விக்ரமும் அந்த இடத்தில் இருந்தார். டிடெக்டிவ் விக்ரமின் பார்வை ஒரு நபரின் மீது விழுந்தது. அந்த நபர் கருப்பு சட்டையும் வெள்ளை வேட்டியும் அணிந்திருந்தார். அவர் இன்ஸ்பெக்டர் ருத்ரனை நோக்கி நடக்க தொடங்கினார். இவர் யார் என்று இன்ஸ்பெக்டர் ருத்ரன் கேட்டபோது கான்ஸ்டபிள் ராமமூர்த்தி, இவர்தான் சார் நம்மளுக்கு தகவல் சொன்னாரு என்று கூறினார். மேலும் விசாரித்த போது அந்த ஏரியின் அருகே நடந்து வந்து கொண்டிருக்கும் போது ஏதோ சத்தம் கேட்டதாகவும், அதாவது குதிரையின் சத்தம் கேட்டதாகவும், அதனால் ஏரியின் அருகே வந்து சென்று பார்க்கும்போது ஒரு கார் மிதப்பதாக தெரிந்ததாக கூறினார். அதனால் உடனே போலீசாரிடம் தகவல் சொன்னார். இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் மூர்த்தி இன்ஸ்பெக்டர் ருத்ரனிடம் இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் கொடுத்தார். முதலில் வீரனின் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஊசியில் கைரேகைகள் எதுவும் இல்லை என்று தெரிய வந்தது. இரண்டாவது, அந்த மர்ம நபரின் காலை ட்ரேஸ் செய்ததில் அந்த நம்பர் சுந்தரம் என்றவரின் பேரில் இருந்தது. அந்த அலைபேசி எண்ணை சொந்தம் கொண்ட உரிமையாளரின் அட்ரஸை கான்ஸ்டபிள் மூர்த்தி கான்ஸ்டபிள் ராமமூர்த்தியிடம் கொடுத்து விட்டதாக கூறினார். மூணாவதாக, இப்போது எடுக்கப்பட்ட காரின் உரிமையாளரின் போட்டோவை மூர்த்தி ருத்ரனிடம் கொடுத்தார். திடீரென ருத்ரனின் தோளில் யாரோ கை வைப்பது போல் இருந்தது. திரும்பி பார்த்தார். ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தார். முழுமையாக மனிதனின் உருவத்தில் இல்லை. அந்த உருவம் இவர் கண்ணில் மர்மமாக தெரிந்தது, மங்கலாக தெரிந்தது. யார் நீ என்று கேட்டார். கான்ஸ்டபிள் மூர்த்தி, சார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டார். தோ என் கண்ணு முன்னாடி ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்க மூர்த்தி என்று ருத்ரன் கூறினார். சார் அங்க யாருமே இல்லை. ஒரு நிமிடம் தான் காண்பது உண்மையா என்று திடுக்கிட்டார் ருத்ரன். இன்ஸ்பெக்டர் ருத்ரன், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே என்று சிந்திக்கிறார். அப்போதுதான் அவர் கண் மேஜையில் உள்ள போட்டோவின் மீது வந்து விழுந்தது. ஆம், இவரேதான். இவர்தான் இப்போது ருத்ரனின் முன்னாடி நின்று கொண்டிருக்கிறார், மர்மமாக மங்கலான உருவத்தில். இப்போது அந்த நபர், அந்த உருவம் பேச தொடங்குது. சார், நீங்க அந்த ஏரியில எடுத்த காரும் என்னது தான், இந்த போட்டோல இருக்கிறதும் நான் தான். Let me introduce myself. என் பேரு ஸ்ரீனிவாசன். நான் ஒரு மருத்துவர்.
இப்போது சந்திரனின் டீ கடையில் அனைவரும் கூடியுள்ளார்கள். அப்போது ஒரு சிகப்பு நிற காரிலிருந்து 3 பேர் இறங்கி அவர் கடை நோக்கி வராங்க. அப்போது தீப்பொறி தாத்தா இவர்களை பார்த்து தனது மகன் வத்திக்குச்சியிடம் பேசுகிறார். வத்திக்குச்சி, இவங்களாம் யாரு? இந்த ஊர்ல இவங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, பார்க்க வெளியூர் ஆளுங்க மாதிரி இருக்காங்க. வத்திக்குச்சி அதற்கு, ஊருன்னு இருந்தா 4 பேர் வந்து போக தான் செய்வாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? தீப்பொறி தாத்தா அதற்கு, இல்லப்பா இவங்களை பார்த்தா ஏதோ சந்தேகமா இருக்கு எனக்கு.
நடுராத்திரி தான் நகரத்துல தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த நகரத்துல அப்போதான் பொண்ணுங்க காணாம போவாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? எதுக்கு நடக்குது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா?
அடுத்த காணொளியில மேலும் மர்ம முடிச்சுகளை அவிழ்ப்போம் வாங்க. தொடரும்.